Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு money saving tips and tricks பற்றியும் money saving tips பற்றியும் பெண்கள் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் இதெல்லாம். நம்ம வீட்டில் இருந்து நம்ம செஞ்சாதான் இப்படியெல்லாம் வந்து நம்ம சேமிக்க முடியும். மாதிரி இன்னைக்கான கோட்ஸை ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். Win through your actions, never through your argument. இது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செயல்கள் மூலியமாக சாதிக்கலாம். நம்ம ஒருத்தங்க கிட்ட வாதாடி தான் சாதிக்கணுன்றது கிடையாது, ஆர்குமெண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளோட ஆக்ஷன்ஸ், நம்ம பண்ணுற செயல்கள் மூலியமாகவும் சாதிக்கலாம். இப்போ ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட கத்திக்கிட்டே இருந்து சாதிக்கணுன்றது கிடையாது. நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா கத்திக்கிட்டே சாதிக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? நம்ம ஒரு விஷயத்த செஞ்சு சாதிச்சிட்டோம் அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய வெற்றி நமக்கு. அதுவே அவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஒரு விஷயத்த ஒருத்தங்க முன்னாடி சாதிச்சு காட்டணும் அப்படின்னா அவங்க கிட்ட அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வந்து ஒரு சண்டை போட்டு ஆர்குமெண்ட் பண்ணி நான் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்ல தேவையில்ல. நம்ம அந்த விஷயத்த சாதிச்சிட்டாலே அவங்க நம்மளை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, பாரு அவ எவ்வளவு உயர்ந்து நிக்கிறா அப்படின்றது. வாழ்க்கையிலயும் அப்படிதான். நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து சக்சஸ் ஆகுறீங்க அப்படின்னா அந்த சக்சஸை நோக்கி நீங்க பின்னாடி ஓடிட்டே இருங்க. இப்போ நீங்க ஃபெயிலியர் ஆகுறீங்க அப்படின்னா பயப்படாதீங்க. அந்த ஃபெயிலியரையும் ஒரு சக்சஸா மாத்துறது தான் நம்மளோட வேலை. இப்போ ஃபெயிலியர் ஆயிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு சில பாடத்தை கத்துட்டு இருப்போம். அந்த பாடத்தை நம்ம கவனிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் எப்படி முன்னேறி சக்சஸ் ஆகணும் அப்படின்றதான் கத்துக்கிறோம். யூடியூபர் சொல்லியிருப்பாங்க, நான் 3 சேனல் ஆரம்பிச்சேன், 4 சேனல் ஆரம்பிச்சேன், நான் வந்து ஃபெயிலியர் ஆனேன் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் 1 மில்லியனாக கூட இருக்கலாம். அவங்க நிறைய ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலும் பாருங்க, ஒரு சேனல் ஆரம்பிச்சேன், 2 சேனல் ஆரம்பிச்சேன், 3 சேனல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு விட்டுறாம 4வது சேனல்ல அவங்க சக்சஸ் ஆயிருப்பாங்க இல்லையா? அந்த ஃபெயிலியர்ல இருந்து தான் கத்துட்டு இருப்பாங்க. என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, நம்ம எப்படி ஏர்ன் பண்ணணும், எப்படி சப்ஸ்கிரைபர்ஸை கெயின் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்ல ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் ஃபெயிலியர் ஆனாலும் பயப்படாம சக்சஸ் ஆக நீங்க ஓடிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் சக்சஸ் ஆவீங்க. ஃபெயிலியர்ன்றது நமக்கு ஒரு பாடம் தான். அந்த பாடத்தை கத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சக்சஸ் தானாவே தேடி வந்துடும். இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். Top 5 money saving tips தான் உங்க கூட ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். டிப் பாத்தீங்கன்னா இந்த வாஷிங் பவுடர். வாஷிங் பவுடர் என்னடா சொல்றா அப்படின்னு பார்க்காதீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பிராண்டு தான் நான் வந்து வாஷிங் பவுடர் யூஸ் பண்றேன். நான் யூஸ் பண்ணல, அம்மாக்காக வாங்கி தருவேன். அவங்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 1 kg 70 rupees. 1 kg 70 rupees. செம்ம சூப்பராக, ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து உப்பு தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலும் அழுக்கும் அவ்வளோ சூப்பராக போகும். இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது 70 ரூபாய் 1 கிலோ. இதுவே நீ மற்ற பிராண்டோட விலையை பாருங்களேன் எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக 130 ரூபாய், 150 ரூபாய், 170 ரூபாய் இந்த மாதிரி தான் 1 கிலோ இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து மிச்சம் படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். வீடுக்கும் இதே மாதிரி தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ பவுடருக்கும் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கு. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ட்ரையர்.
நம்ம ஏன் வெயில் காலத்தில் ட்ரையர் யூஸ் பண்ணுறோம்? இப்போ ரொம்ப மழை, புயல் இந்த மாதிரி டைமில் நீங்கள் ட்ரையர் யூஸ் பண்ணுறது ஓகே. ஆனால் வெயில் காலத்தில் நம்ம ட்ரையர் யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு, கரண்ட்டும் வேஸ்ட்டு தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துணி வந்து தோச்சி கொடுத்துற போது மிஷினு, அந்த தோச்சி கொடுத்தது அலசி கொடுத்துற போது நீங்கள் ட்ரையரில் போட்டு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ட்ரையரை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு வெறும்
ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் எப்போவுமே ஸ்பிம்மை பொறுத்தவரையும் நான் நோ தான் கொடுப்பேன்.
இந்த மாதிரி செமி ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் சரி ட்ரையரை யூஸ் பண்ணாதீங்க. வெறும் இந்த புயல் டைம்ல, மழை டைம்ல மட்டும் நீங்க ட்ரையர் யூஸ் பண்ணிக்கோங்க. மிச்ச டைம்ல ட்ரையர் யூஸ் பண்ணாம வெறும் வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வெயில்ல காய வச்சிருங்க. அதுதான் ஒரு பெஸ்டான ஆப்ஷன். வெயில்ல காய வச்சாலே நம்ம துணியெல்லாம் போதும். அதனால நீங்க ட்ரையர் யூஸ் பண்ணாம துணியை அப்படியே வெயில்ல காய வச்சுக்கோங்க. மிஷின் வந்து ஒரு மணி நேரம் போகுது அப்படின்னா ஒரு 60 நிமிஷத்துக்கு துணி துவைச்சு தந்துடும். மிச்ச ஒரு 40 நிமிஷமோ 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ ட்ரை பண்ணிவிடும். அந்த ட்ரையர் டைமை வந்து நீங்கள் எடுத்துருங்க. வெறும் வாஷபிள் டைமை மட்டும் வச்சுட்டு வாஷ் பண்ணி துணியை துவைச்சி மட்டும் ஆற வச்சிருங்க. வெயில் காலத்துக்கு நல்லா வெயில் படுது இல்லையா, இப்போல்லாம் நமக்கு நல்லா வெயிலையே ஆறிடும். நீங்கள் ட்ரையர் யூஸ் பண்ணாமல் இருங்க. இதனாலேயே நமக்கு கரண்ட் பில்லும் மிச்சமாகும், மணியும் நமக்கு கொஞ்சம் சேர்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து தேர்ட் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், இந்த டஸ்ட்பின் கவர்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா டஸ்ட்பின் கவர் நீங்கள் ஏன் வாங்குறீங்க, வாங்காதீங்க. இப்போ நம்ம கவர்லாம் நம்ம யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சாலும் நம்ம கிட்ட எப்படியாச்சும் வரும். இந்த மாதிரி கவர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டஸ்ட்பின்ல போட்டு யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோர்த் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா டீக்ளட்டர் அண்ட் ஆர்கனைசர். வந்து நம்ம வீட்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சாதான் நம்ம என்னென்ன திங்ஸ் இருக்குது, என்னென்ன திங்ஸ் இல்லை, எதை எதை யூஸ் பண்ணுறோம், எதை எதை யூஸ் பண்ணலை அப்படின்னு தெரியும். நான் வந்து இந்த மாதிரி இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து சாமான் வச்சிருக்கேன் இல்லையா, இது எதுவுமே நான் வாங்கினது கிடையாது. நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணாலே நமக்கு இவ்வளோ பொருள் தராங்க. இவ்வளோத்தையும் வந்து நான் என் வீட்டுக்கு தனியாக போனப்போ கூட எதுவுமே வந்து நான் காசு கொடுத்து ஒரு ரூபா அப்படின்னு வச்சு இந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாம் வாங்கினது கிடையாது. எல்லாமே வந்து அம்மா வந்து ஒரு சில பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாமல் மேலே போட்டு வச்சுருந்தாங்க. அதையும் நான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் போகிறப்போ கொடுப்பாங்க இல்லையா, இந்த திங்ஸ் எல்லாம் இந்த பாக்ஸில் தான் போட்டு வச்சுருப்பேன். இந்த பாக்ஸில் வந்து எனக்கு தேவையான திங்ஸை மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். நான் வாங்கின ஒரே விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டம்ளர் மட்டும்தான். ஒரு 10 டம்ளர் வாங்கியிருக்கேன். டீ குடிக்க பால், என் பையனுக்காக பால் குடிக்கிறதுக்கு, அப்புறம் தண்ணி குடிக்கிற கிளாஸ், இது மட்டும்தான் வாங்கியிருக்கேன். வேறு எதுவுமே வாங்கலை நான். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது நிறைய அட்டன் பண்ணும்போதே கொடுத்துட்றாங்க. அப்போ ஏன் நம்ம வேஸ்ட்டாக வாங்கணும்? அப்போது இந்த மாதிரி இருக்கிறத நம்ம டீக்ளட்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம், ஆர்கனைஸாக வச்சுருந்தோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து அழுக்கெல்லாம் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து அம்மா வீட்டில் அம்மா வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் போகிறதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி அவங்க வந்து அப்படியே அந்த கவர்லேயே அப்படியே வச்சு அவங்களுக்கு தேவையான பொருள் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
நமக்கு கிடைக்கும். பிராண்டு ஏதாச்சும் யாராச்சும் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி மிளகு, இது பார்த்தீங்கன்னா இந்த 1 ருபி எக்ஸ்ட்ராக்டில் விற்கும் இல்லையா, நமக்கு ஃப்ளிப்கார்ட் ஆஃபர் டீல்ஸில் வரும் இல்லையா அந்த பாட்டில்ஸ். இந்த மாதிரி பாட்டில்ஸ் நான் என்ன பண்ணியிருக்கேன், இது அம்மா வீட்டில் இருக்கிறது. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு மசாலா பொடியை நான் வந்து மசாலா பொடியை அரைச்சி இதில் வச்சுருப்பேன். இந்த ஸ்டிக்கரை மட்டும் கழட்டிட்டு வெறும் இந்த பாயா, ஆட்டுக்கால் பாயாக்கு மசாலா இருக்கும் இல்லையா அந்த மாதிரி மசாலாஸு, இந்த மாதிரி நான் வந்து பாட்டில்ஸ் எதுவுமே தூக்கி போட மாட்டேன். பாட்டில்ஸ் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன் மோஸ்ட்டாக. வந்து ஸ்டீல் வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் போட்டு வச்சுப்பேன் நான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். பிளாஸ்டிக் தான் நிறைய அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பேன். அதனால ஜாரு, பாட்டில்ஸு, அயனு, அப்புறம் மண் பாத்திரம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்களும் யாராச்சும் ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் போகிறத விட நீங்கள் மண்பானை, இந்த மாதிரி கேஸ்ட் அயன் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்களேன், ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி அலுமினியம் யூஸ் பண்ணாமல் ஸ்டீல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டீக்ளாட்டர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பொருட்கள் வந்து மிச்சம் ஆகும். வேஸ்ட்டான பிளாஸ்டிக்லாம் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அதை வந்து பிளாஸ்டிக்காரருக்கு போட்டுருங்க. அதில் நமக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். ஏன்னா அது வேஸ்ட்டான பொருள். நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்தால் எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸாக என்னென்ன பண்ணுமோ பண்ணுவேன். இங்கே வந்து அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி யாரும் வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன், அம்மா வீட்டுக்கு வந்தான்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி மாடியில் வந்து இந்த மாதிரி ஒரு கவர் மாட்டி வச்சுப்பேன். இது ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்கு, அப்புறம் வேஸ்டான திங்ஸு, பால் கவரு இதெல்லாம் போட்டு வச்சிட சொல்வேன். நான் வீட்டுக்கு போகும்போது வந்து இதை வந்து ஒரு கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுத்துருவேன். இந்த மாதிரி வேஸ்டாகிற பொருள்லாம் வந்து நம்ம எப்படி வந்து அதை பணமாக மாற்றிக்கணுன்றதை நம்ம யோசிக்கணும். இங்கேருந்து அம்மாவால் போட முடியாது. அதனால நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நான் அதை வந்து போட்டுப்பேன். இதை வந்து நான் ஒரு அமேசான் பாலித்தீன் பேக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அந்த கவர்ஸ் எல்லாம் இருக்கும், அதுல எல்லாம் போட்டு வச்சுப்பேன். இதெல்லாம் அடிக்கடி வேஸ்டான திங்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலான்றது யோசிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நிறைய பொருட்கள் வந்து வேஸ்ட்டாக கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம எப்படி காசு ஆக்கிக்கிறது அப்படின்னு பாருங்க. இல்லை அதை எப்படி ஆர்கனைஸாக வச்சுட்டு அதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறது அப்படின்றது யோசிச்சுக்கோங்க. அதுதான் அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷனில் கொடுக்குற வேஷ்டியும் ரேஷன் கொடுக்குற அரிசி பருப்பை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருப்பேன். அதை எப்படி நான் மணியாக வாங்கிப்பேன் அப்படின்ட்டு. வேஷ்டியை பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ரிலேட்டிவ் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேஷ்டி இருக்கு இல்லையா, வேஷ்டியில் வந்து இன்னர் ஸ்கர்ட் தைச்சிப்பாங்க. போட்டுட்டு போகிறதுக்காக இல்லை, வீட்லேயே வந்து இன்னர் ஸ்கர்ட் வந்து நிறைய வேஸ்ட்டாக போயிடும். நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணி திரும்ப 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 நம்ம வாங்குவோம் இல்லையா. இது வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் கொடுத்து தைச்சிப்பாங்க. இந்த ஒரு வேஷ்டியில் அவங்க 4 இன்னர் ஸ்கர்ட் தைச்சு அப்படியே போட்டுப்பாங்க. வெளியே போகும்போது புதுசாக வாங்கின இன்னர் ஸ்கர்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கும்போது இதை தான் இன்னர் ஸ்கர்ட்டாக அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொருத்தங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டு சாரீஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இந்த வேஷ்டியும் அதோட புடவையும் இருக்கு இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அம்மா நிறைய இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் செய்யறதுக்கு, அப்புறம் இப்போ இட்லி செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு, இட்லி துணிக்கு, அப்புறம் இடியாப்ப துணிக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்போம் நம்ம. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நமக்கு இந்த வேஷ்டியெல்லாம் எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதுக்கெல்லாம் நீங்கள் யோசித்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம தேவையில்லாமல் வெளியே போயிட்டு இடியாப்பத்துக்குன்னு ஒரு துணியோ, இட்லிக்குன்னு ஒரு துணியோ, இல்லை வத்தலுக்கு, இதுக்கெல்லாம் நல்ல நல்ல வேஷ்டி இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரேஷனில் கொடுக்கறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்க செய்கிற மாதிரி இந்த பட்டு சாரீஸ்க்கெல்லாம் வந்து நியூஸ் பேப்பர் வைக்கக்கூடாது அப்படின்றது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட்டு சாரீஸ் கீழெல்லாம் நியூஸ் பேப்பர் வைக்கக்கூடாது, பட்டு சாரீஸில் வந்து நியூஸ் பேப்பர் மடிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வேஸ்டேஜ் யூஸ் பண்ணலாம். இப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாரீஸ்க்குள்ள ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி ஷீட் மாதிரி வரும் இல்லையா, அந்த ஷீட்ஸை வந்து நீங்கள் பட்டு சாரீஸ்க்கு வந்து மடித்து வச்சுக்கலாம். ஒரு சாரீக்கும் இன்னொரு சாரீக்கும் படாத மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க பட்டு சாரீஸ் எல்லாம். இன்னைக்கு வந்து இந்த 5 டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் மற்ற விஷயத்தெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்றது யோசிச்சு பண்ணுங்க. இப்போ ஒரு ரேஷனாக இருந்தாலும், பிளாஸ்டிக்காக இருந்தாலும், எதாக இருந்தாலும், இந்த வாஷிங் பவுடராக இருந்தாலும் சரி, ஒரு ட்ரையர் யூஸ் பண்ணுறோம், நம்ம கரண்ட் பில்லு குறைக்கணும் அப்படின்னாலும் சரி, ஒரு டஸ்ட்பின் கவருக்கு காசு கொடுத்து வாங்குறதை விட நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து கவராக யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணலாம், எப்படி ரீயூஸ் பண்ணலான்றதையும் சரி. இப்படிலாம் நம்ம ஒரு மக்கானா வாங்குவோம் இல்லையா, இதை வந்து ஒரு ரீயூசபிள் பேக்லாம் தூக்கி போடாமல் இதில் நம்ம என்ன வந்து ஆர்கனைஸாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் ஒரு காய்கறி கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் நமக்கு ரீயூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நம்ம ரீயூசபிள் பேக்லாம் தூக்கி போடாமல் நான் எதுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுமோ, ஒரு பருப்பெல்லாம் வந்து நம்ம ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா மிச்ச பருப்பெல்லாம் வந்து ஒரு கிளிப்பை போட்டு வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரீயூசபிள் பேக்ல அந்த பருப்பெல்லாம் போட்டு நம்ம சீல் பண்ணிட்டோம் இந்த மாதிரி அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஷ்யூ வாங்கினப்ப இதில் வந்து கேஷ்யூ காலி ஆயிடுச்சு. இந்த பேக் வந்து ஜிப்லாக் பேக், அதனால நான் இதில் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போக அங்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பேக்லாம் எடுத்து வச்சு அம்மாக்காக பருப்பு போட்டு தரது, இல்லை சால்ட் பேக்கெட் ஏதாச்சும் இதில் போட்டு தரது, இந்த மாதிரி தான் ஐட்டம்ஸாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பிளாஸ்டிக்லாம் நான் தூக்கி போட மாட்டேன். ஒரு டப்பாவில் ஃபுல்லாக வச்சிருக்கேன். நிறைய பிளாஸ்டிக் இருக்குது, எல்லாமே வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா கவர்ஸில் கொடுத்து அனுப்ப முடியாது இல்லையா. சரி, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லையாச்சும் கொடுத்துருவேன். ஆனால் அவங்க கிட்ட சொல்லிடுவேன், வீட்டுக்கு போனவுடனே இதை வந்து பிளாஸ்டிக்லேருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்து அனுப்பேன். சரி, இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறதை விட, சரி இப்போ டக்குன்னு வந்து நம்ம வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது, ஸ்வீட்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னாலும் ஒரு கவரோ ஏதோ தேட முடியாது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸஸ் இருந்தால் மேலே இருந்து எடுத்து அந்த ஸ்வீட்டு ஃபுல்லாக இதில் போட்டு தந்துடலாம், வீட்டில் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே. இல்லை மற்ற ஏதாச்சும் ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்கணும் அப்படின்னாலும் நான் இந்த மாதிரி போட்டு கொடுப்பேன். தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும், தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, நான் இந்த மாதிரி போட்டு கொடுப்பேன். அதுக்காகவே இந்த டப்பா வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மேலே சீல் பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் யாராச்சும் வந்து இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்து மேலேயாச்சும் வச்சுக்கலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கும்போது நம்ம கிட்ட வந்து வெறும் கவர்ஸில் கொடுக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்க கிட்ட சொல்லிடுங்க, வீட்டுக்கு போன உடனே எடுத்துருங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சூடாக போட போகிறது கிடையாது.
ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி தான் போட்டு கொடுப்போம் மோஸ்ட்டாக. அதனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.